Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 119:36. என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் பொருளாசையை சாராமல் தேவனுடைய சாட்சிகளை சார்ந்திருக்க வேண்டும். தேவனுடைய சாட்சியை பற்றி நம் எல்லாருக்கும் தெரியும். தேவன் ஏழ்மையாக பிறந்து தான் வாழும் நாட்கள் எல்லாம் பரிசுத்தமாக இருக்க கற்றுக் கொடுத்தார். 30 ஆண்டுகள் பிதாவானவருடைய சேவையை செய்தார். நமக்காக நம்முடைய பாவங்கள் எல்லாம் சுத்திகரிக்கப்பட தன்னை பலியாக்கினார். அவருடைய சாட்சி அற்புதமான சாட்சி. அவருடைய சாட்சியை நாம் சார்ந்திருக்க வேண்டும். எப்படி சார்ந்திருப்பது? அவருடைய வசனங்களை நாம் வாசிக்கும் போதுதான் அவருடைய சாட்சியை சார்ந்திருக்க முடியும். நம்முடைய இருதயத்தில் பொருளாசையை சாராமல் இருக்க வேண்டும். சில பேருடைய இருதயங்களில் மிகவும் அதிகமாக பொருளாசை இருக்கும். நான் பெரிய வீடு கட்ட வேண்டும், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் அதிகமாக வாங்க வேண்டும், தன்னுடைய சரீரத்திற்கு தேவையான அனைத்து பொருள்களும் வாங்க வேண்டும் என்று பொருளாசையை சார்ந்திருப்பார்கள். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே மாயை. இப்போது நாம் இருக்கிற இடத்திற்கு நிலநடுக்கமோ அல்லது சுனாமி போன்ற காரியங்கள் வந்தால் என்ன ஆகும்? எல்லாமே அழிந்து போய்விடும் அல்லவா? நாம் இந்த உலகத்தில் வாழும் நாட்கள் எல்லாம் அவருடைய சாட்சியை சார்ந்து கை கொள்ள வேண்டும். நீங்கள் இப்படி செய்யும் போது உங்கள் வாழ்வில் பெரிய அற்புதமான காரியங்களை செய்வார். ஆமீன்.